அவையை பார்த்து சொல்லுகிறோம், பிஜேபி பார்த்து சொல்லுகிறோம், அவர்களுடைய அல்லக்கைகளை பார்த்து சொல்லுகிறோம், நீங்கள் மானத்தை இழந்து சுயமரியாதை இழந்து திராவிடத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய பிஜேபிக்கு காலுக்கு கீழே உட்கார்ந்திருக்கீங்க. சுயமரியாதையோடு நாங்கள் பிஜேபியை எதிர்த்து நிற்கிறோம், ஓரணியில் நிற்கிறோம் என்பதற்கான அர்த்தம் தான் மானம் காக்க.
நாங்கள் யார்? நீதி கட்சியின் வாரிசுகள், பெரியாரின் வாரிசுகள், அண்ணாவின் வாரிசுகள், கலைஞருடைய வாரிசுகள். இன்றைக்கு நீங்கள் துக்ளக்கை அவசியம் படிக்க வேண்டும். நீங்கள் வாரிசுகள், கலைஞரின் வாரிசுகள் நீங்கள். உண்மைதான். திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியவர்கள் என்று அன்றைக்கு செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது மாலை நான்கு மணிக்கு ராயபுரம் ராபின்சன் பூங்காவில் கொட்டுகிற மழையில் பேசினார்களே, அவர்களுடைய வாரிசுகள் எல்லாம் எங்கே போனார்கள்? இருபத்தி எட்டு பேரில் கடைசி இடம் பெற்ற கலைஞருடைய வாரிசுகளின் கையிலே தான் இன்றைக்கு கழகம் இருக்கிறது. திமுக கழகம் ஒட்டுமொத்தமாக கலைஞரின் வாரிசாக இருக்கிற ஸ்டாலின் கையில் இருக்கிறது. ஸ்டாலினுடைய அந்த திமுக கழகத்தை அப்படியே எடுத்து அவர் உதயநிதிக்கு கொடுக்கிறார். அங்கே உள்ள சுயமரியாதை சுடர் பரப்பும் மனிதர்கள் எல்லாம் உதயநிதியை மட்டும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று நினைக்காதீர்கள். உதயநிதிக்கு பிறகு வருகிற இன்ப நிதியையும் நாங்கள் இதயபூர்வமாக ஏற்றுக்கொள்வோம். நீங்கள் எல்லாம் யார்? சுயமரியாதை இயக்கத்தை சார்ந்த சுடர்கள் நீங்கள். சுயமரியாதைக்கும் உங்களுக்கும் எழுமூக்கின் முனை அளவாவது சம்பந்தம் உண்டா? நாவலர் நெடுஞ்செழியன் தான் அடிக்கடி பேசுவார். அவர் பேசிய பல கூட்டங்களை நான் கேட்டு வியந்திருக்கிறேன். அவர் சொல்லுவார், எழுமுனை அளவு என்றுதான் எல்லாரும் சொல்லுவார்கள். நாவலர் தான் சொல்வார், எழு மூக்கின் முனை அளவாவது உண்டா? எழுமூக்கின் முனை அளவாவது உங்களுக்கு சுயமரியாதை உணர்வு உண்டா? நான் கேட்கிறேன், ஏன் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பது முழுக்க முழுக்க கலைஞரிடம், கலைஞருக்கு அடுத்து ஸ்டாலின், ஸ்டாலினிடம் அடுத்து உதயநிதியிடம் தான் வர வேண்டுமா? தமிழகம் முழுவதும் வியர்வை சிந்துபவர்கள் இல்லையா? கொடி கட்டுபவர்கள் இல்லையா? மேடை போடுபவர்கள் இல்லையா? ஜனநாயக அடிப்படையில் உங்கள் கட்சி நடப்பது என்றால் தேர்தல் நடந்து பல்வேறு இடங்களில் பதவிகளை அலங்கரிப்பவர்கள் இல்லையா? சங்கர மடத்தில் யாராவது ஒரு தலித் வந்து உட்கார முடியுமா பிரதிநிதியாக என்று கேட்டவர் தானே கலைஞர். உங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை நாற்காலியில் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி, உதயநிதிக்கு பிறகு இன்பநிதி என்று நீங்கள் வாரிசு பட்டியலை வர வைத்திருக்கிறீர்களே, ஒரு எளிய மனிதனுக்கு நீங்கள் இடத்தை கொடுப்பீர்களா? கொடுக்க மாட்டீர்கள்.